ஹாய் ஹலோ வணக்கம் காய்ஸ். நாங்கள் இன்றைக்கி என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சிலாக்களோட phone power switch வந்து சில நேரங்களில் டேமேஜாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் வேலை செய்யாமல் இருக்கலாம். சரி, அதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் எல்லாட்ட கையிலையும் இப்போ ஸ்மார்ட் phone இருக்கும். இப்போ வார மாடலுக்கு தான் இது அநேகமாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன செய்யணுமெண்டா, ஃபோனில் செட்டிங் போங்க. செட்டிங் போய் அதில் இருக்கும், அதுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் லொக் ஸ்க்ரீன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அதை கொடுங்க. கொடுத்தோன்னே இதில் காட்டுது ரைஸ் டு ஒர்க்குன்னு சொல்லி இருக்கும். ரைஸ் டு ஒர்க்குன்னு சொல்லி அந்த ஆப்ஷனை நான் ஆன் பண்ணி தான் வச்சுருந்தேன். இப்போ ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி நான் ஆன் பண்ணுறேன். அந்த ஆப்ஷனை நீங்கள் ஆன் பண்ணீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஃபோனை கீழே வச்சிங்கன்னு சொன்னால் ஆஃப் ஆகும். இப்போ நான் ஒரு மேசையில் தான் வச்சுருக்கேன். வச்சுருந்துட்டு நான் இப்போ கை எடுக்கிறேன், அது ஆட்டோமேட்டிக்காகவே ஒர்க் பண்ணும். டிஸ்பிளே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக நான் திருப்பி டேபிளில் வைக்கிறேன், வைக்க ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகும். திருப்பி நான் இப்போ கையில் எடுக்கிறேன், ஆட்டோமேட்டிக்காகவே டிஸ்பிளே வந்து ஆன் ஆகுது. இது நீங்கள் பவர் பட்டன் வேலை செய்யாத ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த செட்டிங் ஆன் பண்ணீங்கன்னு சொன்னால் ஒர்க் பண்ணும். நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி.